சரி, அப்போ இப்போ இன்றைக்கு என்ன வீடியோ என்ன பார்க்க போகிறோம், என்ன செய்ய போகிறோம்?
இன்னைக்கு அம்மா வந்து என்னென்ன சாமான் கிச்சனுக்கு வாங்கியிருக்காவோ அதெல்லாம் பார்க்க போறேன். காசு இருந்தாலே சரி, எல்லாத்தையும் காசு தொலைச்சி போட்டு அந்த கிச்சன் பொருளை வாங்கிட்டு வந்தேன். அன்னைக்கு ஒருக்கா வாங்கிட்டு வந்தேன், அது நேற்றுக்கு முந்தின நாள் ஒருக்கா வாங்கிட்டு வந்தோம். பேந்த
இதுவும் அதுதான், அதே சைஸ் தான். என்ன எனக்கு ஒரு மாடல் இல்லாமல் ஒன்று செஞ்சுட்டாங்க போல இருக்குது. என்ன இந்த ஏ கொஞ்சம் உண்டியலை கொண்டு வரா, உண்டியலை கொண்டு வந்து வச்சுட்டு நீ
இது திறந்து மூடுத இந்தியல்.
அதான் களவு போகுது என்ன.
ஓ ஆ அறுநூறுவா எழுநூறு எண்ணூறு.
ம்
அதோட தான் பிடிச்சிருந்தது.
இது கடைசியாக வந்து இதுதான் ரெண்டாயிரத்தி விழுந்து மோனிகா விழுந்து உடைஞ்சு போடும் மோனிகா டொம்மண்டு போடு.
மல்லம்மா
நான் இங்கே இருந்த வாடு இல்லை கிடக்கல. I think எனக்கு கிடக்கு அப்படி ஒரு கிளாஸ் ஐட்டம்.
வாவ்.
ம் பாருங்க, இது வந்து ஒரு
அடுத்தது எட்டு கரண்டியும் அதே அளவு மாதிரி தந்திருக்கு. அடுத்தது சுத்தி, அடுத்தது
அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன்.
நான் மோனிகா.
அதாச்சும் வந்து இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களுடைய வீட்டை தான் மியாக்கள் வந்து தங்களுடைய அவங்களுடைய அம்மா வீட்டையே போய் எல்லாத்தையுமே வந்து சேர்ந்து எல்லாம் சமைச்சு சாப்பிட்டுட்டு அப்படியே எனக்கும் வரும்போது சாப்பாடு கட்டி கொண்டு வந்தாங்க. நான் அவ்வளோ நேரம் கராச்சியில் நின்றுட்டு இப்போ ஒரு நாலு மணி அளவில் தான் இங்கே வந்தேன். நான் வந் நாலு மணிக்கு தான் வந்து சாப்பிட்டது. நாலு மணிக்கு தான் வந்து சாப்பிட்டேன்னு சொன்னாலே சில பேர் கோவிக்க போகிறாங்க. அது காரணம் என்று பார்த்தீங்கன்னா, நேற்றைய தினம் கூடி நான் வந்து அல்சர் அந்த வருத்தத்துக்குரிய மாதிரி நான் வீடியோ போட்டிருந்தேன். நிறைய பேர் வந்து பல வார்த்தைகள், அதாச்சும் பல நிறைய பேர் வந்து நிறைய மருத்துவ ரீதியான இதுகளை வந்து சொல்லியிருந்தவங்க, இப்படி செய்யுங்க தம்பி, அப்படி செய்யுங்கன்னு சொல்லி அப்படி நிறைய விஷயங்களை பார்த்து உண்மையாகவே சந்தோஷமா இருந்தது. அது மட்டும் இல்லை, வாட்ஸ்அப்பில் கூடி எனக்கு வந்து மெசேஜ் பண்ணியிருந்தவங்க அனைத்து உறவுகளுக்குமே நான் நன்றி சொல்கிறேன். இந்த இடத்துல அவ்வளோ ஒரு அக்கறையாக அவ்வளோ ஒரு பாசமாக இருந்து நீங்கள் வீடியோ பார்க்குற பொழுதும் முழு பேருக்குமே நான் வந்து நன்றி சொல்கிறேன் இந்த இடத்துல. காரணம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், அவ்வளோ தூரம் அன்பாக இருக்கிறீங்க. இது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த அன்பு, அந்த அந்த ஒவ்வொரு கமெண்ட்டையும் ஒவ்வொரு வாட்ஸ்அப்பில் கொடுத்த மெசேஜையும் பார்த்தேன். அதை பார்த்து எனக்கு பாதி சார் போனது மாதிரி அப்படி இருந்துச்சு. என்ன சொன்னால் மனுஷர்கள் இவ்வளோ ஒரு அன்பாக இருக்க வேணுமென்றதை தான் எனக்கு முக்கியம். அந்த அன்பு நிமித்தம் எனக்கு வந்து பார்த்ததில் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்போ இன்றைய நாளில் வந்து வெளியில் போகிறதுக்கு சந்தர்ப்பம் ஒன்றும் இல்லை. அப்போ இன்றைக்கு வந்து நானும் மோனிகாவும் வந்து உண்மையிலேயே வீட்டில் வந்து பொம்பளை பிள்ளைகளை வச்சுருந்தா அந்த பொம்பளை பிள்ளைகளுக்கு வீட்டிலேருந்து சின்ன சின்ன வயசுலேருந்தே ஒவ்வொன்றையும் கற்றுக் கொடுக்க வேணுமென்று சொல்லி என்னுடைய விருப்பம். அந்த வகையில் மோனிகாவுக்கு வந்து நான் கற்றுக் கொடுக்காமலே மோனிகா வந்து எல்லாத்தையுமே தான் எடுத்து போட்டு விளங்கி செய்யக்கூடிய டேலண்ட் மோனிகாட்ட இருக்குது. என்ன மோனிகா, என்ன இருக்குது?
ம் தெரியும்.
உங்கண்ட பெண் இருக்கேன்டா. ஆ என்ன சரி, அப்போ இப்போ இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம், என்ன செய்ய போகிறோம்?
தெரியும். இன்னைக்கு அம்மா வந்து என்னென்ன சாமான் கிச்சனுக்கு வாங்கியிருக்காவோ அதெல்லாம் பார்க்க போறேன்.
ம்
காசு இருந்தாலே சரி, எல்லாத்தையும் காசு தொலைச்சி போட்டு அந்த கிச்சன் பொருளை வாங்கிட்டு வந்தேன். அன்னைக்கு ஒருக்கா வாங்கிட்டு வந்தேன், அது நேற்றுக்கு முந்தின ஒருக்கா வாங்கிட்டு வந்தோம், பேந்தொருக்கா வாங்கிட்டு வந்தவா. மொத்தம்
இப்படிதான் இந்த காசெல்லாம் போகுது என்ன மோனிகா, கடையில இருந்து வச்சு கொண்டு வர காசெல்லாம் அப்படி போய் கொண்டு இருக்கு என்ன?
நாங்கள் ஏதாவது கேட்டால் மட்டும் வாங்கி தர மாட்டா. அவ வந்து வாங்கி கொண்டு இருப்பா கிச்சனுக்கு. அக்கா கேட்பா, உங்களுக்கு மட்டும் வாங்குறீங்க, எங்களுக்கு ஒன்றும் வாங்கி தர மாட்டீங்களான்னு கேட்பா.
சரி, அப்போ நாங்கள் வந்து இன்றைய நாளில் பாருங்க, அந்த சின்ன வயசுல இருந்து மோனிகாவுக்கு வந்து எப்படி சொல்லி கொடுத்தோமோ சொல்லி கொடுத்தது நான் ஒரு சில வார்த்தைகளை சொல்லி கொடுக்குறது இப்படி இருக்க வேணும். ஸ்கூலுக்கு போகிற நேரங்கள்ல எல்லாம் முதலாவது வந்து கடவுளை சோஸ்திரம் பண்ணி கொண்டு என்ன மோனிகா சொல்கிறேன் நான் ஸ்கூலுக்கு போய் ஏற்றி கொண்டு வைக்க என்ன சொல்லி கொண்டு வரேன்?
ஜேசப்பாவை வணங்கணும் வந்து
ம் வேற
அவர் உங்களோடய இருப்பார் வந்து
படிக்கும்பொழுது என்ன சொல்கிறேன் நான்?
அதை நினைச்சா அவர் என்னன்னா செய்வான்ட்டு. அவ்வளோதான்.
ஓகே, எல்லாத்தையுமே வந்து அவங்களுக்கு சொல்லி கொடுத்து கொண்டு போகிறது. அந்த வகையில் என்ன அந்த விஷயம் ச முன்னுக்கு சரியான முறையில் இருக்க வேணும். அதில் அதில் இருந்து தான் முழு அன்புமே கிடைக்கும். அப்போ நாங்கள் அதை ஃபர்ஸ்ட்டுக்கு கடவுளை தேடுற வழிகளை காட்டி கொடுக்க வேணும் பிள்ளைகளுக்கு என்ன. ஓகே, அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் யாராவது இன்றைக்கு ஃபர்ஸ்ட் டைம் வாரீங்கன்னா மறக்காமல் என்ன செய்யணும் மோனிகா?
சப்ஸ்கிரைப் பண்ணணும்,
சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பார்த்தீங்கன்னா அது நீங்கள் எங்களுக்கு தர ஒரு பெரிய ஒரு ஆதரவாக இருக்குமென்றதை நாங்கள் நம்புகிறோம். ஓகே, நீ உள்ளுக்குள்ளே போயிட்டு வீடியோக்குள்ளே போயிட்டு மோனிகாக்கு என்னென்ன மாதிரி திறமைகள் இருக்குது, அதாவது வந்து ஒவ்வொரு சாப்பாட்டு பொருட்கள் நீங்கள் மோனிகா அந்த சாப்பாடு செய்கிற பொருட்கள் ஒவ்வொன்றும் விருப்பம் பிள்ளைக்கும்.
வீடியோக்குள்ள போவேன். விருப்பம்.
ஆ சரி, அப்போ அந்த விருப்பங்களை வந்து நிறைவேற்றதை அதை வந்து எப்படி என்னென்ன அம்மா வாங்கி வச்சிருக்கிறேன்.
ம்
ஏன்னா எனக்கே உண்மைக்குமே தெரியாது. நான் அன்றைக்கெல்லாம் கடையால் வரும்பொழுது பார்த்துருந்தேன், வீட்டில் கொஞ்சம் சாமானை வாங்கி வச்சிருந்தேன்னு சொல்லி. அப்போ நான் நினைச்சேன் இது என்ன போன வருஷம் மாதிரி சீட்டோண்டா, ஆனால் இந்த வருஷம் நாங்கள் அப்படி சீட்டு வரணும்னு போட்டதில்லை. அப்போ வேறு வேறு காசுகளை எடுத்து அவள் வந்து இப்படியான இதுகளை வந்து செஞ்சிருக்கிறான்னு சொல்லி கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் தான் உண்மைக்குமே தேவை, அதை வந்து வாங்கி கொண்டு வந்திருக்கிறா. அது என்னென்ன பொருட்கள்ன்றதை தான் வந்து பார்க்க போகிறோம். அது உங்களுக்கும் கூடுதலாக சமயம் வந்து சாப்பாடு வளங்கள் வந்து செய்து வித்தியாசமாக செய்யணும்னு நினைக்கிறபடியோ ஒரு டைம் வந்து வீட்டில் அந்த இந்த விஷயங்கள் ஆசை கூட, அதுவும் வருஷத்தில் ஒருக்கா ஒன்று வாங்கணும்னு நினைச்சு வாங்கியிருக்குது. நாங்கள் அதை என்ன மாதிரின்றதை பார்த்துக்கொள்வோம். எவ்வளவு ஆசையோடு வாங்கியிருக்கிறதை மோனிகா வந்து அதை எவ்வளவு ஆசையாக காட்டப்படுறான்றதையும் பார்ப்போம் என்ன.
வாங்க
ஓகே.
சரி, இப்போ வந்து இந்த சாமான்லாம் எடுத்து வச்சுட்டோம்.
ம்
இப்போ வந்து சாமான்லாம் காட்ட போகிறோம்.
இப்போ நாங்கள் வந்து புதுசு முதல் வாங்கினதான் காட்டிட்டோமே. நான் அப்பா தனியாக நின்று காட்டினாங்க, இப்போ நான் நின்று அப்பா நின்று காட்டுறோம்.
ம் இதில் அன்றைக்கு நான் கடையால் வேறு என்னடா இது எங்கேயாலும் திருப்ப என்ன இது லீஸ் கம்பெனிலேருந்து முறைக்கியாச்சும் நினைச்சேன்.
அம்மா மொத்தம்.
அப்படி இல்லை அப்படி இல்லை தான் அந்த காசு வர விட்டு அந்த காசுலேருந்து எடுத்து நான் சொல்லியிருக்கேன். சரி ஓகே தேவைதான வீட்டுக்கு சரின்றது மாதிரி நினச்சேன். ம் எனக்கே தெரியலை இந்த இதான் என்னென்ன உண்மையாக ஒவ்வொரு பொருட்களும் வந்து வீட்டுக்கு தேவை. நாங்கள் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு பிறகு வந்து ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு ஒவ்வொரு பொருட்களையும் வந்து சும்மா வாங்கி ஒரு வருஷத்தில் ஒருக்கா வாங்குறத உங்கள்கிட்டையும் வந்து அப்படியே நாங்கள் வந்து ஒவ்வொன்றையுமே வந்து ஷேர் பண்ணிக்கொள்கிறது. என்ன சொன்னால் ஒரு வீடியோவை நாங்கள் வந்து செய்கிறது. அது மட்டும் இல்லை, நாங்கள் செய்கிற ஒவ்வொன்றையும் உங்கள் எங்களோட வீட்டில் நடக்கிற ஒவ்வொன்றும் உங்களுக்கும் தெரியக்கூடிய மாதிரி இருக்குது கண்டிப்பாக. ஓகே, அந்த வகையில் எங்களுக்கும் சந்தோஷம்.
சரி, நான் சொல்ற சாமான் எடுக்குங்க.
ம் ம் சொல்லுங்க, இது என்ன அது?
இதுக்கு வந்து நானே பிரிச்சு காட்டுறேன்.
ம்
இந்த பெரிய மூடியில ஒன்று, சின்ன மூடியில ஒன்று, அடுத்த மூணு, அடுத்தது நாலு, இன்னும் கொஞ்சம் இருக்குது அஞ்சு, அடுத்தது ஆறு, அடுத்தது ஏழு, அடுத்தது எட்டு, அடுத்தது ஒன்பது, அடுத்தது மாதிரி கரண்ட் கரண்டியும் அதே அளவு மாதிரி தண்ணி இருக்கு.
ம் ம்
அடுத்தது குட்டி, அடுத்தது இன்னும் கொஞ்சம் குட்டி, அடுத்தது இவ்வளவுத்துக்கு, அடுத்தது
இப்போ இது என்னடா இது ஒவ்வொரு ஒரு போத்தில் இதாக இருக்கின்றது மாதிரி ஒவ்வொரு போத்திலும் வந்து விதம் விதமாக இருக்கின்ற மாதிரி எல்லாருக்குமே பொதுவாக தெரியும். கூடுதலாக இந்த என்னன்னு சொல்கிறது, இப்போ கோதுமை மாவு வாங்கினாலும் எங்களுக்கு அளவு சின்ன குடும்பம் தானே, இதுக்குள்ள அளவாக போட்டு வைக்கிறது. அப்போ இது பெரிய இது.
இதுக்குள்ளதான் போடலாம். எங்க அது காணும்
மற்றது வந்து சில வேளையில் தூள் திரிச்சா தூள் வந்து இப்போ சில முக்கியமான தேவைகளுக்கு எடுக்கணும்னா கணக்கு தூளை திரிச்சிட்டு இதுக்குள்ளே போட்டு வைப்போம். அதே மாதிரி ம் எதுக்குள்ள என்னது
ஏதாவது கள்ள திண்ணியன்னா அந்த கொஞ்சம் குட்டி இருக்குது, அதை இதுக்குள்ள கொஞ்சம் கள்ள திண்ணியண்டா
கள்ளத்தீன் அதாச்சும் வந்து வாங்கும் பொழுது மாதத்தில் சாமான் ஒருக்கா வாங்குவோம். வாங்கும் பொழுது அதுக்குள்ள மோனிகாக்குன்னு ஒரு போத்தில் கொடுப்போம்.
இந்த இதுக்குள்ள போட்டு வைக்கலாம்.
இதில் அதுக்குள்ள மோனிகா ஏற்கனவே நான் கொடுத்துருக்குறேன். இஞ்சி பாருங்க, இஞ்சி அஞ்சு இதே காலியாக தான் இருக்குது. இந்தா இது இப்போ கனகாலமாக ஆயிட்டுது. இதுக்குள்ள தான் மோனிகாவுக்கு வந்து எல்லாத்தையுமே நாங்கள் போட்டு வாங்கி வாங்கி கொடுக்குறது. விடிய காலமே பிஸ்கெட் வாங்கி கொடுக்குறது. அதே மாதிரி இது பாருங்க தூள், மற்றது வந்து சீனியல் போடுறக்காக தான் இந்த போத்திலோடு வாங்கியிருக்கு.
இது ஐஸ்கிரீம் கரண்டி, இது இருந்தா அது மற்றது அப்படி இருக்காது.
ம் சரி, அப்போ இதே மாதிரி இதையும் பார்த்துட்டீங்க. அடுத்தது மோனிகா என்னது?
அடுத்தது நான் கண்ணை மூடி கண்ணை திறந்தேன், அது என்ன வந்து அது இருக்கும்.
ம் ஆ கண்ணை மூடி கண்ணத்தில் தெரியும்.
ஓகே, என்ன
ஆ இது என்ன சாமான்?
இது
அப்போ சரி பார்ப்போம். அப்போ இதையும் பாருங்க, இதையும் வந்து பாருங்க, இதுவும் ஒரு பொருள் தான், என்னென்னு தெரியல.
நான் எடுக்கிறேன்.
ஆ இது என்ன இது விட பார்ப்போம்.
ஐயோ, ஒரு கப்பு இது இப்படி இழுக்கிறது,
ஆ இங்கே பாருங்க, இது வந்து ஐஸ்கிரீம் கப்.
உள்ள யாரோ எடுத்துட்டு
உள்ளுக்குள்ளே பெருசு எங்கே அளவு விடுது.
இல்ல, அம்மா தான் எடுத்துருப்பா. எனக்கு இதான் பிடிக்கும்.
ஆ பாருங்க, உங்களுக்கு இதை நான் ஒன்று எடுத்து காட்டுறேன். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இது வந்து ஒரு ஐஸ்கிரீம் கப் மாதிரி. இதுக்குள்ள வந்து கரண்டி மற்ற கரண்டியை வச்சு நாங்கள் கொடுக்கலாமே வேற கேக்கு.
யாராவது வந்தா அந்த குட்டி குழந்தையோட எடுப்போம் இதுக்குள்ள. இந்த
சரி, இந்த கரண்டி கொடுக்குறீங்க மணிக்கா மற்றது. சரி, அப்போ இதே மாதிரி பார்த்துருப்பீங்க. இது வந்து ஒரு நல்ல ஒரு உண்மைக்குமே என்னென்னு சொல்கிறது, நல்ல கண்ணாடி கிளாஸ் தானே, வடிவாக இருக்குது. அப்போ ஐஸ்கிரீம் போட்டு இதுக்குள்ளே கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனால் இதோட விலையெல்லாம் எனக்கு தெரியலை, சல்மிக்கு தான் தெரியும் என்ன விலைக்கு வாங்கினன்றதை விலை எனக்கு தெரியாது.
அடுத்தது இது
அடுத்தது வந்து பாருங்க, சில்வர் கப். அதாவது வந்து சில்வர் கப்புன்னு சொன்னால் இப்போ வந்து வழமையாக எல்லாருக்குமே கிளாஸ்லாம் எல்லாம் வந்தால் கொடுக்குறது.
சும்மா நாங்க குடிக்கிறது.
இது வந்து சில்வர் கப் வந்து வீட்டுக்குள்ளே நாங்கள் டீயோ ஒன்று மாற்றுறதுக்கு தச்சு தவறி ஹாஸ்பிட்டலுக்கு தேவைன்றாலும் வழமையாக நாங்கள் இதை கொண்டு ஹாஸ்பிட்டலில் பாட்டில் இருந்தால் கொடுத்து விடுவோம். இந்த இடம் இந்த கப்பை கொண்டு போங்கன்னு சொல்லி இந்த கப்பெல்லாம் கூடுதலாக கொடுத்து விடுறது எல்லாமே.
இதெல்லாம் கொடுக்குதேல நான் வந்து காட்டுறேன், இதை முடிய காட்டுறேன்னா
ஆ சரி, முடிய காட்டு. அப்போ அதனுடைய அழிஞ்சு வரணும். இதெல்லாம் ஒரு பார்த்தா இந்த முந்தைய காலத்தில் அந்த பிளேண்டி கடையில் போட்டு ஆற்றுவாங்களே, இதை விட இதே மாதிரியும் வச்சுருப்பாங்க, வித்தியாசமான முறையிலையும் வச்சுருப்பாங்க பெருசாக.
இதே மாதிரி ஒரு குட்டி ஒரு பெருசாகும்.
ம் அதே மாதிரி இதுலேயும் வந்து எத்தனை விதத்தில் இருக்குது?
சரியா?
ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு.
ஒரு கிடம்
இதுலேயும் வந்து ஏழு இருக்குது. ஏழு அதாவது வந்து ஆக குட்டியிலேயும் இருக்குது, இந்த ஆக சின்னதுலேயும் இருக்குது.
இது என்ன கலவானது?
ம் சரி, அப்போ இதையும் நாங்கள் வந்து பார்த்துட்டு என்ன மாதிரி இருக்கின்றது. ஓகே.
சரி, நான் சொன்ன மாதிரி அதுக்கு அச்சோ
ஆ இது இது அன்றைக்கு வந்து செக் பண்ணிடலாம். அதாவது வந்து நான் கடையில் நிற்கும் பொழுது எனக்கு வந்து இப்படி என்ன டீ எதுவும் கொண்டு வந்து தரேன், உண்மையிலே கொண்டு வந்து தந்தால் நான் சில டைமில் குடிக்கிறேன், ரெண்டு ஆறு இரும அப்போ நான் குடிக்கிறேன்.
டீ மாதிரி
அப்போ இதுக்குள்ளே வந்து விட்டோம்னா நாலு மணித்தியாலம் சூடாறாமல் இது வந்து நிற்குமா. பிளைன் டீயோ டீயோ என்ன கொண்டு வந்தாலும் சூடு இறங்காமல் இருக்குமென்றதுக்காகவே இதுக்குள்ள இதை கூடுதலாக கொண்டு கொண்டு வர கொண்டு வரதுக்காக கொண்டு இல்லை.
சூடாகும். இதுதான் கொடுக்கணும்.
ம் எனக்கு தான் கொடுக்கணும் என்ன.
இப்போதான் கிச்சனில் வாங்கினாங்க.
ஆ அடுத்தது இது என்ன?
அடுத்தது இதை பார்ப்போம்.
இது இதுவும் ஒரு கிளாஸ் ஐட்டம்.
வாவ்,
ம் பாருங்க, இது வந்து ஒரு கவனம் கீழே போட்டு உடைச்சிதான் வேண்டி நான் சொன்னேன் தானே. பாருங்க, இது வந்து என்ன சொல்கிறது?
கலர் கலர்
ம் இது எல்லாமே வந்து இவங்களுக்கு சரியான ஒரு விருப்பம் உண்டு. அது கூடுதலாக பொம்பளைகளுக்கு வந்து அந்த விருப்பங்கள் கூடுதலாக இருக்கும். வீட்டை வீட்டுக்கு சாமான்கள் வாங்கி வச்சிருக்கணும், கணக்கு எல்லாமே வாங்கி வச்சுக்கணும். இந்த டைனிங் டேபிள் உண்டா அதில் ஃபுல்லாக எல்லாமே இருக்கணுமென்றது மாதிரி.
எனக்கு பிடித்தது இது பிங்க் கலர்,
ம் அதே மாதிரி இங்கே இதில் இதுக்கு ஏற்ற மாதிரியே அந்த ஆறு கிளாஸ் வந்துருக்கு இதில்.
மஞ்சள் கலர்,
சரி, ம் இதோட சேர்த்து என்ன.
ஏழு இதோடு சேர்த்து
அதே மாதிரி அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சுடுதண்ணி பொத்தில்.
சுடுதண்ணி கேட்டு
சுடுதண்ணி கேட்டில்ல பொத்தில் பொத்தில் பார்ப்போம்.
போட்டு போட்டு நான் ஐயோ
அதே ம்
அது மூன்றாவது சுடுதண்ணி போத்தல் அங்கே வீட்டை இருக்குது.
ஓகே, மூன்றாவது இது வந்து இப்படி தானே யாருக்கும் ஹாஸ்பிட்டல் தேவைன்னு சொன்னால் உடனே கொடுத்து விட்டுருவோம். டச்சு தவறி இப்போ சில டைமில் இல்லாமல் இருக்கும், சில டைமில் சில பிளாஸ்டிக் தானே சில உடைஞ்சிருக்கும், அப்படியான இதெல்லாம் இருக்கும். அப்படி ஒரு தேவை என்று வரைக்கும் உடனே கொடுத்துருவோம்.
இதுக்குள்ள டீ எடுத்து குடிக்கலாம். இதுக்குள்ள சுடுதண்ணி மூன்றாவது சுடு தண்ணி போட்டு, மூன்றாவது சுடு தண்ணி போட்டு.
ம் மூன்றாவது மற்ற எங்கே இப்போ மற்ற எங்கே
ஆ அடுத்தது அந்த டைனிங் டேபிள் தான் கிடக்கு.
அதையும் காட்டுறேன் உங்களுக்கு பாருங்க. நாங்கள் இப்போ சாப்பிட்டா இதில் வந்து வச்சு சாப்பிட்டோம்னு சொன்னால்
ஒன்று ஒயிட் கலர், இது பக்கத்தடியில் வாங்கினது.
ஆ இது இதுக்குள்ள வந்து ப பன்னெண்டு மணித்தியாலம், அதாவது வந்து நாங்கள் ஐஸ் தண்ணியை விட்டுட்டோம்னு சொன்னால் ஐஸ் தண்ணியை விட்டு அது ஐஸ் தண்ணி அப்படியே ப- ப- பத்து மணித்தியாலம் ஐஸ் தண்ணி ஐஸாக இருக்கும், நல்லா கூலாக இருக்கும்.
பழசு இருக்குது ஒன்று.
அப்போ இதில் நான் சில வழியில் வேன்களை கொண்டு போகிறேன். நான் ஓட்டங்கள் யாரும் வந்து கூப்பிட்டா நான் இந்த தான் கொண்டு போகிறேன். நார்மல் கூலாக குடிக்க நல்லா இருக்கும். அப்போ கடையில் தண்ணியை வாங்கினாலும் இதுக்கு விட்டு வச்சு விட்டால் நல்லா இருக்கும். அதே மாதிரி நாங்கள் சாப்பிட்ட உடனேயுமே இங்கே சுடு தண்ணி வளமையாக இதில் இருக்கும். நான் ஒரு கிளாஸ் சுடு தண்ணி சாப்பிட்ட உடனே குடிப்பேன்.
அதோட
இந்த இது கூடுதலாக இதுக்குள்ளே இருக்கும். அதே மாதிரி ஆ இங்கே இதில் வந்து பாருங்க, இதில் வந்து இந்த இந்த கரண்டியல் வைக்கிறதுக்கெல்லாம் இந்த மரப்பலகையில் வந்து இப்படி செய்து வைக்கிறாங்க.
அது அதாவது
கரண்டியல் கத்தியல் எல்லாமே வந்து வைக்கலாம், வை வைக்கக்கூடிய மாதிரி இருக்குதுன்னு இது உண்டு.
இது வந்து சும்மா வந்துருக்கு.
அதே மாதிரி இஞ்சால இந்த டைனிங் டேபிளில் அடுக்கி விடுறதுக்குன்னு சொல்லி இங்கே இல்லை சில்வர் கோப்பை என்ன அன்றைக்கு தான் மோனிகா சாப்பிட்டு நீங்கள்.
பெரிய பெரிய ம் நல்ல அன்றைக்கு அம்மா ரைஸ் செய்யணும் சாப்பிடலாம்.
ம் இதில் வந்து அப்படியே வந்தால் அது வந்து கூப்பிட்டாலும் அவங்கள அப்படியே போட்டு சாப்பிடக்கூடிய மாதிரி இந்த டேபிளில் விட்டு அவங்கள போட்டு சாப்பிடக்கூடிய மாதிரி ஒரு ஃபுல் அரேஞ்ச்மெண்ட் வந்து செஞ்சு கிடக்கு.
கடைசியா இதுதான் எனக்கு எல்லாத்தோட இதான் பிடிச்சிருந்தது.
இது கடைசியாக வந்து இதுதான் ரெண்டா என்ன இது அப்படி மோனிகா விழுந்து விடஞ்சு போடும் மோனிகா டொம்மண்டு போடணும்.
மல்ல மாவு
இது நான் இங்கே இருந்த வாடு இல்லை. இதே தூக்கி காட்டையில் அவளோட எனக்கு கணக்கு கிடக்கல. I think எனக்கு கிடக்கு அப்படின்னு நான் உங்களுக்கு ஒரு நார்மலாக காட்டுறேன்.
காட்
கோணம் மோனிகாவா?
இதை கொஞ்சம் நுனியில வைக்காதீங்கோ.
ஓ கொஞ்சம் நுனியில் வைக்கலண்ணா பார் கவனம் கீழே வழுக்கிடுமா?
இது plate, marble plate, marble plate.
okay இங்கே பாருங்க, அந்த
நான் இது பார்க்கவே இல்லை, அடிச்சு வச்சிருக்கிறேன் அம்மா.
இங்கே பாருங்க, இங்கே எப்படி இருக்குன்னு சொல்லி இது உண்டு. இதில் இதில் ஒவ்வொன்றையும் கறிகள் அதில் விட்டு வைக்க நல்லா இருக்கும்.
இது
அந்த பிளானில் தான் இதில் வந்து மற்ற அதே மாதிரி ஒவ்வொன்றும் ஏங்க ஒவ்வொரு ஒரு ஆனால் சின்ன சைஸாக இருக்குது. இதில் என்னத்தை கொடுக்குறது வந்தாலும் எனக்கு தெரியலை, பாப்போமா. ம் அப்படி இதுலேயும் இதுலேயும் வந்து ஒரு ஆறு செட் கிடக்கு. இதுலேயும் ஆறு மணிக்கா இதுலேயும் ஆறு இருக்குது. அதே மாதிரிக்கு மறுபடியும் பார்த்தா இதில் பெருசாக இருக்குது போல் இருக்கு இங்கே. ஓ மணி இங்கே பாருங்க, இதுவும் அப்படியே இதுலேயும் பெருசு சின்னனா கிடக்கு போல் இருக்கு. என்ன இது குட்டி பிள்ளைகள் விளையாடு, நானும் கொண்டே தான் எடுத்து பார்க்குறேன். சின்ன பிள்ளைகள் விளையாடுறதுக்கு வாங்கி வச்ச மாதிரியும் கிடக்கு சில நேரங்களில் பார்த்தா.
இதில் வந்து சும்மா சின்ன சோட்டுஸோ இல்லாட்டி டீ கப் அப்படி வச்சும் கொடுக்கணும்னா கொடுக்கலாம். சின்ன சோட்டுஸாக கொடுக்குறனாலும் கொடுக்கலாம். அதே மாதிரி ம் மோனிகா வந்து பாருங்க, நான் கொஞ்சம் மோனிகா விழுந்துரு உடஞ்சி கொண்டோன்னு மோனிகா அங்கே போயிட்டேன். மோனிகா ஏ டக்குன்னு கோவம் வந்துட்டு மோனிகாவுக்கு. என்ன கோவம் வரும் மோனிகாவுக்கு? ஆ என்ன சாலப்புற பாருங்க மோனிகா. அழாது மோனிகாவா? அழாமல் வா மோனிகா, அழாமல் வா, அழாமல் வா.
இல்ல இல்ல
சரி ம் அதாண்டி பார்த்தது நாங்கள்.
அம்மா வந்து பழங்கள் வைக்கிறதுக்கு ஒன்று வாங்கியிருக்கேன். அறுநூத்தி தொண்ணூறு ரூபா.
ம் பாருங்க, அதே மாதிரி இங்கே இதுலேயும் வந்து இத்தனை செட் இருக்குது. ஒன்று ரெண்டு, இதுலேயும் வந்து ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு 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 செட் இதுலேயும் இருக்குது. இதுலேயும் வந்து ஆறு செட் இருக்குது. அதே மாதிரி அஞ்சு இதுவும் வந்து பெரிய கிளாஸ், இதுலேயும் வந்து ஆறு கிளாஸ் இருக்குது போல இருக்குது. இங்கே இதுலேயும் வந்து ஆறு கிளாஸ் இருக்குது.
வடிவா இருக்கு இந்த கிளாஸ்ல.
ம் இந்த இதுலேயும் இதுக்கு மேலே இதுக்குள்ள மூன்று, அது கீழே மூன்று இருக்குது. அதுலேயும் ஆறு இருக்குது. இதையும் பார்த்தாச்சு. அதே மாதிரிக்கு ஆ இங்கே இது அந்த குண்டாலம் மாவுள் கோப்பை, குண்டால கோப்பை இங்கே இதுலேயும் வந்து ஆறு செட் தான் இருக்குது. இது எப்படி இருக்கும் ஒரு ஏழு உங்களோட வீடு வேலையும் இது கண்டிப்பாக இருக்கும். இப்போ இதுவரையில நாங்கள் ஒன்றையும் வாங்கி வாங்கி ஒரு வித்தியாசமாக ஒன்றையுமே வைத்துக் கொள்வது. மற்றது இது என்ன? இது ஐயோ. இதுவும் அதுதான், அதே செட் தான். ஆனால் இதுவும் சின்ன பெருசு இருக்கு போல இருக்கு. என்ன எனக்கு ஒரு மாடல் இல்லாமல் ஒன்றையும் செஞ்சுட்டாங்க போல இருக்குது. என்ன இந்த ஏ அப்போ நான் நினைக்கிறேன் இது வந்து அந்த கப்பில் கப்பு கீழே வச்சுட்டு கொடுக்குறாங்க, நல்லது பெருத்துட்டு போலாம் கிடக்குது. ஓகே, அப்போ கப்புக்கு ஏற்ற கப்பும் வந்து பெரிய கப் தானே, பெரிய கப்புக்கு ஏற்ற மாதிரி தான் இதுவும் அமைஞ்சிருக்குது. சரி, அப்போ ஒவ்வொன்றையும் வந்து பார்த்துருப்போம். இப்படித்தான் இப்போ இனி இந்த வருஷத்துக்கு பாருங்க, இந்த வருஷத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு வருஷத்தில் எங்கேனாலும் இப்படி சில்லறையாக ஒரு பொருட்களை வந்து சர்மி இங்கே வந்து வீட்டுக்கு வாங்கிடுறது. நான் கூடுதலாக இங்கே வந்து கூடுதலாக வாங்குறது தான். ஆனால் அதே மாதிரி இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வருஷத்துக்கு ஒருக்கா ஒரு ஒரு பொருட்களை வாங்கி சேர்க்கிறேன். மற்ற கூடுதலாக வெளியில் எங்கேயாலும் போகிற இடங்களை சந்திச்சா நானும் வந்து சின்ன சின்ன நான் கண்டாதையும் வந்து வாங்கி கொண்டு வர்றது. கூடுதலாக வீட்டுக்கு தேவைதானின்றது மாதிரி ஒவ்வொரு பொருட்களையும் வந்து வருஷத்தில் ஒருக்கா ஒன்று ஒன்றும் கூடுதலாக இப்படி பெருசாக வாங்கிக்க சர்மி கூடுதலாக சில நேரங்களில் அந்த சீட்டுகள் போட்டு அந்த நிமித்தம் வாங்குறது. ஆனால் இந்த முறை வந்து ஒரு மாதிரி வாங்கியிருக்கிற ஒரு பொருட்களையும் இந்த முறை வாங்கிட்டோம்னா இனி ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா ஏதோ ஒரு வகையில் கொஞ்சம் கொஞ்சம் சாமானாக சேர்க்கணும், வீட்டுக்கு வாங்க வேணும் என்று சொல்லி பல விருப்பங்கள் இருக்குது. பெண்களை பொறுத்ததில் வந்து அந்த விருப்பங்கள் நிறைய இருக்கும். என்ன அது பொதுவானது தானே. அப்போ அந்த வகையில் தான் இதுவரையும் வந்து வாங்கி வச்சிருக்குது. சரி, இப்போ நான் வந்து இனி எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மோனிகா
கம் அக்கா வைத்தேன்.
அக்கா இது எனக்கு கம்சி
அக்கா வைத்திட்டு நான் பேக் வாங்க போக போறேன்.
ஆ புத்த பேக் கொண்டு வாங்கி கொடுக்க வேணும். உண்மையிலேயே வந்து இப்போ புத்த பேக் கொண்டு வாங்க கம் அக்காவுக்கு வாங்கினா சின்ன தங்கச்சியும் தான் கொண்டு கேட்பா, தானே கொண்டு வாங்கி தரணும்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன்.
அக்கா என்ன சொல்லுமோ உனக்கு தெரியும்.
அன்றைக்கு இந்த புத்தகம் கொண்டு வா, நான் கொண்டு டவுனுக்கு கொண்டு தச்சு கொண்டு வந்துடலாம் உண்டு.
ஆ நல்லா
ஏன்னா நாங்கள் உண்மையிலேயே தச்சு கொண்டு தான் தெரிஞ்ச நாங்கள் ஒரு புத்தகத்தையும் வந்து வாங்கும் பொழுதெல்லாம் தச்சு அதை வந்து அம்மாவே சில வேளையில எங்களுக்கு தச்சு தருவா. புது புத்தகம் வாங்கியிருந்தா அதை உடனே தந்து விட மாட்டோம். ஆனால் இப்போதைய பிள்ளைகள் வந்து அப்படி இல்லை, தங்களுக்கு அப்படி தங்களுக்கு வந்து அப்படி வேணும் இப்படி வேணும்னு சொல்லி அப்படி அந்த வகையில் இல்லை. ஆனால் மோனிகா வந்து சொன்ன ஓரளவுக்கு சொல்வழி கேட்பா. இப்போ அக்கா கொண்டைக்கு வந்து பேக் கொண்டு மாற்றி கொடுத்தோடனே தனக்கு பெரிய ஒரு பிடிவாதம், தன் பேக் வந்து மாற்றணும் மாற்றணும்னு சொல்லி பல தனக்கு வந்து பல்பு பார்த்துற மாதிரி. இப்போ தனக்கு வந்து உண்மையிலேயே பேக் வந்து நல்லதாக வாங்கி தர வேணும் வாங்கி தரணும்னு சொல்லி அக்காவுக்கு பேங்க் பேக் வாங்கி கொடுத்த நாள்ல இருந்து சொல்லி சொல்லி இப்போ தானே ஒரு உண்டியலை வாங்கி, நான் உண்டியல் கூட வாங்கி கொடுத்தேன்னா அந்த உண்டியலுக்குள்ள வாங்கி தானே வந்து காசு சேர்த்து சேர்த்து நான் வந்தோடனே நூறுரூவா இருநூறுவான்னு எடுப்பா. அப்போ அதை எடுத்து போட்டு வச்சோடனே அது ஒரு அப்பல் மாதிரி உண்டியல். அந்த உண்டியலுக்கு வந்து சர்மீன் சில வழியில அதுக்கு செலவுக்கு இல்லைன்னா அதுக்கு அந்த எடுத்துடுறது போல எடுத்தா வந்து பார்த்தா குளருவா.
மொத்தம் ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா சேர்த்துட்டேன்.
வந்து பார்த்துட்டு என்ன பண்ணிக்க என்டேக்கு எந்த காசு எடுத்தேன்னு சொல்லி உண்டியல் எடுத்து நான் பாப்பா உங்களை சேர்த்து வச்சுக்கேன்ட்டு பாருங்க. இங்க உண்டியலை கொண்டு வரா, உண்டியலை கொண்டு வந்து வச்சுட்டு நீ
இது திறந்து மூடுத இந்தியா.
அதான் களவு போகுது என்ன இங்கே வேறுங்க திறந்து ஒவ்வொரு நாளும் வந்தால் சில உடனே உடனே எடுத்து உண்மையிலே என்ன சொல்றது ஒரு உண்டியல் போட்டு வைக்கணும் பண்ணுறதை வைப்பா.
ஓ
வச்சுட்டு எவ்வளோ இருக்கு?
மொத்தம் அஞ்சூறு ரூபா, அறுநூறுவா, எழுநூறு, எண்ணூறு, தொள்ளாயிரம், ஆயிரம், ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி முந்நூற்றம்பது, ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி அஞ்சூறு.
ம் ம் ஒவ்வொரு நாளும் பள்ளிக்கூடத்தால் வந்த உடனே தன் காசை வந்து எண்ணி பார்ப்பா, உடனே இருக்கோ இல்லையோன்னு சொல்லி. இதுலேயே ஒரு அஞ்சூறுவா தாள் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரே ஒரு காசு சர்மி இங்கே வரும்பொழுது ஆ சர்மி நான் தான் வா காசு இல்லைன்றோடனே இதுக்குள்ள இருந்து எடுத்து கொண்டு போனான். வந்து அழ அழுத உடனே தான் நூறு நூறுரூவா இருந்த காசுல அஞ்சூறுரூவாவை நான் கொடுத்தது. இங்கே பாருங்க, இது இப்போ ஐம்பது ரூபா இருந்தாலும் உடனே ஐம்பது ரூபா எடுத்து போடுவா. இப்போ இதில் வந்து சேர்த்து ஆயிரத்தி அஞ்சூறுரூவா வச்சுக்கு இப்போ ஆயிரத்தி அஞ்சூறுரூவா கொண்டு வந்த நேரத்தில் இருந்து இப்போ இன்றைக்கு பின்னேரம் ஆறு மணி ஆக போகுது. அந்த ஆறு மணிக்கு இடையில எனக்கு போய் புத்தக வாங்கி தந்துடணுமா அவன்ற மாதிரியே சொல்லி கொண்டு நிற்கிறேன். உனக்கு நாளைக்கு வாங்கினா என்ன
ஆ எனக்கு அம்மா சொல்லிட்டேன், எனக்கு பேக் வாங்கி தாரேன் நான்.
என்னண்டு இப்போ காசுன்னா கூட அஞ்சூறுரூவா எடுக்கிறேன், தேவையா கிடக்கு மணிக்கா என்ன?
ஆ நல்லா நான் கஷ்டப்பட்டு தேய்ச்சி வச்சிருக்கேன்.
சரி இப்போ அஞ்சூறுரூவா எடுத்துட்டு திங்கக்கிழமை வாங்குவோம்.
அம்மா
என்ன ஆ என்ன அம்மா அம்மான்ற அஞ்சூறுரூவா எடுத்துட்டு மோனிக்கா நான் திங்கக்கிழமை உள்ள இதெல்லாம் ஆ ஆமாம் ஆ
அம்மா
இப்படித்தான் இருக்கும் இப்படி வாருங்கள். ஓகே சரி, இந்த வாங்கி கொடுக்கத்தான் வேணும். ஏன்னு சொன்னால் பாருங்க, இப்போ கிட்டத்தட்ட பதினஞ்சு நாள் கிட்ட இந்த நூறு நூறுரூவா எடுத்து பதினஞ்சு நாள்னு சொல்லி இல்லை கூட வரும். அதுக்குள்ள நூறுரூவா இரநூறுவாலாம் இங்கே இதுகளுக்குள்ள எடுத்துருப்பீங்கன்னா ரொம்ப பதினஞ்சு நாளா பதினஞ்சு நாள் கிட்ட கூடத்தான் பெறும்.
ஒன்பது நாள்.
சரி, இனி இப்படியே நான் போய் அக்காவையும் ஏற்றி கொண்டு வரப்போகிறேன். ஓகே, அப்போ இந்த வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. இப்படி தான் ஒரு சும்மா நார்மலாக பண்ணாக போகும் வாழ்க்கையை வந்து சில நேரங்களில் சில சில மனஸ்தாபங்கள் சிக்கல்கள் வரும். குடும்பம் என்றால் சில சில விஷயங்கள் வரது தானே, அப்படித்தான் உண்மையான வாழ்க்கை. ஓகே, அப்போ நான் வந்து இதோட வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோ கருத்துக்கள் எப்படி இருந்ததுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோட சந்திப்போம். பாய்.
பாய்.